போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் மற்றும் அதனோடு தொடர்புபட்டவர்களுக்கு அடுத்த பொதுத் தேர்தலில் வேட்புமனு வழங்குவதில்லை என்பது ஜனாதிபதியின் கொள்கை என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தெரிவிக்கின்றார். இதேவேளை போதைப் பொருளை கட்டுப்படுத்துவதற்காக ஒன்றிணைந்த திட்டம் ஒன்றை முன்னெடுப்பதற்கு இன்று தீர்மானிக்கப்பட்டதாக ஔடதங்கள் கட்டுப்பாட்டு தேசிய சபை குறிப்பிடுகின்றது.
පැවැත්වුණු සාකච්ඡාවේදී පොලිසියේ ජ්‍යෙෂ්ඨ නිලධාරීන්
இன்று இடம்பெற்ற கலந்துரையாடலில் போலீஸ் திணைக்களம், கலால் திணைக்களம், சுங்கம் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளின் அதிகாரிகள் பங்கேற்றிருந்தனர். இன்று நாம் ஒரு கிராமத்துக்கு சென்றால் எவ்வித தடங்களுமின்றி போதைப் பொருளை பெற்றுக் கொள்ள முடியும். எனவே ஔடதங்கள் கட்டுப்பாட்டு தேசிய சபையின் தலைவர் என்ற வகையில் போதைப் பொருளை கட்டுப்படுத்துவதற்காக உரிய செயற்திட்டங்கள் முன்னெடுக்கப்படவில்லை என்பதனை நான் ஏற்றுக்கொள்கின்றேன்.
මත්ද්‍රව්‍ය පාලනය වෙලා නැහැ කියන එක මම නිහතමානීව පිළිගන්නවා.
இலங்கையில் அண்மை காலத்தில் மீட்கப்பட்ட பெருந்தொகையான போதைப் பொருட்கள் காரணமாக போதைப்பொருள் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் அதிக அளவில் பேசப்பட்டது. அவ்வாறு மீட்கப்பட்ட பெருந்தொகையான போதைப்பொருள் அதற்கு ஒரு சான்றாகும். ஆரம்பத்தில் தலைநகர் உள்ளிட்ட சனநெரிசல் மிக்க பகுதிகளில் போதைப்பொருள் பாவனை அதிக அளவில் காணப்பட்ட போதிலும் தற்போது அது நாடளாவிய ரீதியில் வியாபித்துள்ளது. இலங்கையில் உள்ள 43 போலீஸ் எல்லை பகுதிகளில் போதைப் பொருளுடன் தொடர்புபட்டவர்கள் கைது செய்யப்படுகின்றனர். அது மாத்திரமின்றி போதைப்பொருள் கடத்தலில் இலங்கை மத்திய நிலையமாக செயற்படுவதாக அண்மை காலங்களில் வெளியிடப்பட்டிருந்த சில அறிக்கைகளில் குறிப்பிடப்பட்டிருந்தன. இந்த கொடுக்கல் வாங்கல்களில் அரசியல்வாதிகளின் செல்வாக்கு காணப்படுவதாகவும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன.
පාර්ලිමේන්තුවේ අපි කතා කරන්න නැගිට්ටාම මං හැමදාම කියනවා ඒක. ඉස්සරහා බැලුවම හරක් හොරෙක් ඉන්නවා, වම් පැත්ත බැලුවම මාළ හොරෙක්
பாராளுமன்றத்தில் நாம் எழுந்து பேச நினைக்கும் போது முன்னால் பார்த்தால் மாடுகளை திருடுவோரை காணலாம், வலதுபுறம் பார்த்தால் பெண்களை துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்துவோரை காணலாம், இடதுபுறம் பார்த்தால் குறுக்காரர்களை பார்க்கலாம், மறுபுறம் பார்த்தால் சாராயம் விற்பனை செய்வோரை பார்க்கலாம். எனவே போதைப்பொருள் கொடுக்கல் வாங்கலோடு தொடர்புபட்டவர்களுக்கு மரண தண்டனை வழங்கும் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு ஜனாதிபதி அண்மையில் அழைப்பு விடுத்திருந்தார். அந்த சட்டம் எமது நாட்டில் நடைமுறைப்படுத்தப்பட்டால் 225 பாராளுமன்ற உறுப்பினர்களில் 100க்கும் அதிகமானவர்களுக்கு சிறைக்கு செல்ல வேண்டி ஏற்படும்.
ඉන්නේ හිරේ. ආය අලුබෝසෝ දෙතුන් දෙනෙකු පත් කරන්න වෙයි. පාර්ලිමේන්තුවේ ඉන්නවා මේ සේරමටම සම්බන්ධයි.
இந்த பிரச்சினைக்கு தீர்வொன்றை பெறும் நோக்கில் பஃப்ரல் அமைப்பு கடந்த மார்ச் மாதம் 12ஆம் தேதி அரசியல் கட்சிகளின் தலைவர்களின் கையொப்பங்களை பெற்றிருந்தது. அதற்கு மார்ச் 12 பிரகடனம் என பெயரிடப்பட்டிருந்தது. அதன்படி மக்கள் பிரதிநிதிகளுக்கு வேட்புமனு வழங்கும் போது முக்கியமான 8 விடயங்கள் கருத்தில் கொள்ளப்பட வேண்டும். போதைப்பொருள், கசினோ மற்றும் விபச்சாரத்துடன் தொடர்புபட்டவர்களுக்கு வேட்புமனு வழங்கக்கூடாது என்பது அதில் முக்கியமான ஒரு விடயமாகும். இதனை நடைமுறைப்படுத்துவதற்கு 10 லட்சம் பேரின் கையொப்பங்களை பெற்றுக் கொள்வதற்கு அவர்கள் தற்போது தயாராக உள்ளனர்.
මේ මැතිවරණයේදී මේකට විතරක් ඉලක්ක කරගන්නේ නැහැ.
இந்த தேர்தலை மாத்திரம் நோக்காக வைத்து நாம் இதனை செய்யவில்லை. எதிர்வரும் பொதுத் தேர்தலின் போது எம்மால் இதனை 100% நடைமுறைப்படுத்த முடியாமல் போய்விடும். எனினும் அடுத்த தேர்தலின் போது இதனை நடைமுறைப்படுத்துவதில் நாம் முன்னிற்போம்.
අපි මේ ව්‍යාපාරයේ හැටියට ක්‍රියා කරන්න බැඳිලා ඉන්නවා.
ඔක අත්සන් කරන වෙලාවේ මං හිටියා ප්‍රධාන දේශපාලඥ දෙන්න.
இதற்கு கையொப்பம் பெறும் போது அவ்விடத்தில் நான் இருந்தேன். பிரதான அரசியல் கட்சிகளின் இருவர் அவ்வேளையில் கூறிய விடயம் எனக்கு நினைவுக்கு வருகின்றது. அதில் கையொப்பமிட்ட பின்னர் இலகுவாக வேட்புமனு பட்டியலை தயாரிக்க முடியாது போய்விடும் என்று ஒருவர் கூறினார்.
කරපු නිසාම
இதனை நடைமுறைப்படுத்த வேண்டும் என அரசியல் கட்சிகளிடமிருந்து நாம் கையொப்பம் பெற்றுக் கொண்டுள்ளோம். எனினும் அது இடம்பெறுவதில்லை.
එහෙම වෙන්නේ නැහැ.
අපේ ජනාධිපතිතුමා නම් කිසිම කෙනෙකුට ඔය
எமது ஜனாதிபதி போதைப் பொருளுடன் தொடர்புபட்ட எவருக்கும் வேட்புமனு வழங்க மாட்டார். குறிப்பாக குடுக்காரர்கள், கசினோக்காரர்கள் எவருக்கும் சந்தர்ப்பம் கிடைக்காது. அதுவே ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் கொள்கையாகும். ஏனைய கட்சிகள் அதற்கு தயாரா என்பது எனக்கு தெரியாது.
කවුරුවත් දුන්නා නම් ඒක මන් දන්නේ නැහැ.
මත්ද්‍රව්‍ය ජාවාරම්කරුවන් මැඩලීමට විශේෂ බලකායක් ප්‍රකාශ කරා.
ඔව්.
අපි තියෙනවා.
ඒක වැඩ පටන් අරගෙන දැන් තියෙන්නේ.
එතකොට තවත් එකක් තමයි අර අද ජනාධිපතිතුමා ලිස්ට් එකක් එළියට දානවා කියලා ජාවාරම්කරුවන් සම්බන්ධ.
ඔය ටික දැන් ලෑස්ති කරගෙන යනවා.
දැන් කල්පනා කියනවා.
නෑ මේක හොඳට බලන්න එපා නිකන්. අවුට ගියාට පුළුවන්. එක්කෙනෙක් දෙන්නෙක් ඉන්නේ බර ගාන. ඔව් ගාන.
අපි sri lanka නිදහස් පක්ෂයේ තරුණයෝ හැටියට මේ මත්ද්‍රව්‍ය
sri Lanka சுதந்திர கட்சியின் இளம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ற வகையில் போதைப்பொருள் பாவனையை முழுமையாக எதிர்க்கின்றோம். எமது நாட்டிலிருந்து அவை ஒழிக்கப்பட வேண்டும். எனவே போதைப்பொருள் அற்ற நாடு என்ற கொள்கையின் அடிப்படையிலேயே ஜனாதிபதி செயற்பாடுகளை முன்னெடுக்கின்றார். அதற்கு சிறந்த பிரதிபலிப்புகள் கிடைத்துள்ளன.
පත් කරද්දී අපි නිරන්තරයෙන් ජනාධිපතිතුමාට අපි ඉදිරිපත් කරනවා මේවා නැති කිරීම සඳහා අවශ්‍ය කටයුතු කරන්න.